ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், சந்திர கிரகணம் 2025. கர்ப்பிணி பெண்கள் மறந்தும் இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. கிரகண நேரம் என்பது அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலமாக பார்க்கப்படுகிறது. இந்த சமயத்தில் கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும். கிரகண காலம் முடிந்த பிறகு சாந்தி பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகே பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட கிரக காலத்தில் சாமானிய மக்கள் மட்டுமின்றி கர்ப்பிணி பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய சில விதிமுறைகள் பற்றியும், இவைகள் தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து கருவில் இருக்கும் குழந்தையை பாதுகாக்க உதவும். 2025ஆம் ஆண்டின் இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை வரை நிகழவுள்ளது. இது முழு சந்திர கிரகணமாக நிகழவுள்ளது. இந்து மத ஆன்மீக மற்றும் ஜோதிட நம்பிக்கைகளின்படி கிரகணம் என்பது கெட்ட நேரமாக கருதப்படுகிறது. சந்திர பகவான் மனநிலையுடன் தொடர்பு உடையவர் என்பதால் சந்திர கிரகணம் நிகழும் சமயத்தில் ஒருவரின் உணர்வுகள், ஆரோக்கியம், மனநிலை ஆகியவற்றில் மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. கிரகண நேரத்தில் செய்யப்படும் விஷயங்கள் அனைத்தும் தீய விளைவுகளையே ஏற்படுத்தும் என்பதாலேயே இந்த நேரத்தில் எதுவும் செய்யாமலும் சாப்பிடாமலும் அமைதியாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. கிரகண நேரம் மற்றவர்களை விட கர்ப்பிணிகளை அதிகம் பாதிக்கும் கொண்டதாக கருதப்படுகிறது. அதனால் கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. கிரக காலம் தாயையும் கருவில் இருக்கும் குழந்தையையும் பாதித்து துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. கிரகண காலத்தில் ஏற்படும் மாற்றங்கள் பிறக்கப்போகும் குழந்தையை பாதிக்காமல் இருப்பதற்காக கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அப்படி சந்திர கிரகணத்தின் போது தீய விளைவுகள் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி பார்ப்போம். சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும். கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. வெளியில் வருவதை தவிர்ப்பது நல்லது. பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளேயாக இருக்க வேண்டும். சந்திரனின் ஒளி கருவில் படாமல் பாதுகாப்பது அவசியம் ஆகும். கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் பழங்கள் அல்லது காய்கறிகளை நறுக்குவது பிறக்கப்போகும் குழந்தையை பாதிக்கும் என நம்பப்படுகிறது. கூர்மையான பொருட்கள் என்பது கருவில் இருக்கும் குழந்தையுடன் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது.
கர்ப்பிணி பெண்களும் புதிதாக குழந்தை பெற்றெடுத்த பெண்களும் கிரகண நேரத்தில் உலோகங்களை அணிவதை தவிர்க்க வேண்டும். அதிகமான நகைகள், ஹேர்பின், ஆடைகளுக்கான பின்கள் ஆகியவற்றை அணிவதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவைகள் தீய சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் தாய் மற்றும் குழந்தையை இது பாதிக்கும் என நம்பப்படுகிறது. சந்திர கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. கருவில் இருக்கும் குழந்தையை தீய சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்காக விழிப்புடன் இருப்பது நல்லது. சாஸ்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முறைகளின்படி கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் தர்பை புல்லால் ஆன விரிப்பில் அமர்ந்து சந்தான கோபால மந்திரத்தை உச்சரிப்பது சிறப்பு. இது குழந்தைக்கு ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கும். கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணம் அன்று தூங்குவதற்கு முன்பும் முடிந்த பிறகும் கங்கை தீர்த்தம் இருந்தால் சாப்பிடுவது நல்லது. இது தீய சக்திகள் நெருங்காமல் பாதுகாக்கும். கிரகண காலம் முடிந்த பிறகு கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும் தண்ணீர் மற்றும் உணவில் துளசி இலைகளை கலந்து சாப்பிடுவது நல்லது. ஒருவேளை கிரகண காலத்தில் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றாலும் துளசி இல்லாமல் தண்ணீரோ உணவோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.